வணக்கம் நேயர்களே, ஒரு முக்கிய செய்தி பதிவு. இந்த முக்கிய செய்தி காரணம் என்னென்னா, நான் காமிக்கிற ரோடு ஆலப்பாக்கம் மெயின் ரோடு. அந்த Alappakkam main road last bypass road வரைக்கும் ஒரு 4-5 ஒயின் ஷாப் இருக்குது. அந்த 4-5 ஒயின் ஷாப்பில் இரவு நேரத்தில் பிளாக்கில் சரக்கு விடிய விடிய ஓட்டுறாங்க. சில ஒயின் ஷாப்பு விடிஞ்சும் காலையில் 10 மணிக்கு கடை திறக்கிற வரைக்கும் பிளாக்கில் சரக்கு ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, விடிய காலையில் 3 மணிக்கு பிளாக்கில் விற்கிற சரக்கை வேலைக்கு போகிறவங்க வாங்கி குடிச்சு விட்டு வேலைக்கு போகிறாங்க. இதனால் பல குடும்பம் கணவனை இழந்து தவிச்சு வாழுது. இதை கண்டிக்கணும். கவர்மெண்ட் அரசு கொடுத்த டைம் வந்து காலையில் 10 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் தான் சரியான டைமு. இதில் அரசியல் சம்மந்தப்பட்டிருக்கா இல்லை அதிகாரிகள் சம்மந்தப்பட்டாங்களா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இதை தமிழ்நாடு அரசு முழுசாக கண்டுபிடிச்சி இதை ஒழிச்சு கட்டணும். இது நேயர்களுக்காக Veerathalaimurai reporter Selvam and Velu. நன்றி.